ரைட், அங்கு போய் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அங்கு போய் இருக்கீங்களா அப்படின்னு சொன்ன என்னது? எஹெட்ட கிஹிங் தியனவாது. அங்கு எஹெட்ட, அங்கு எஹெட்ட. இப்ப அங்குன்னு சொன்னா எஹே அப்படின்னு அர்த்தம். இப்ப அங்கு போயிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறதுக்கு அங்கைக்கு போயிருக்கீங்களான்னு தான் சிங்களத்துல நாங்க பேசுறது. விளங்கிச்சா? எஹெட்ட கிஹிங் தியனவது. எஹெட்ட அங்கு, கிஹிங் போய், தியனவது இருக்கிறீங்களா. எஹெட்ட கிஹிங் தியனவது அங்கு போய் இருக்கிறீங்களா. இப்ப இந்த எஹெட்ட கிஹிங் தியனவதன்றத வந்து நீங்க முன்னுக்கு வேற ஒரு ஆளை போட்டுங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக மாமா எஹெட்ட கிஹிங் தியனவது அப்படின்னு கேட்டா மாமா அங்கு போயிருக்காரா, இதுக்கு முதல் போயிருக்காரா அப்படின்னு கேட்கிற ஒரு அர்த்தத்தை தரும். ஒயா எஹெட்ட கிஹிங் தியனவது நீங்க அங்கைக்கு போயிருக்கிறீங்களா அப்படின்றத தரும். இப்ப சமீர அப்படின்னு சொன்னா சமீர எஹெட்ட கிஹிங் தியனவது அப்படின்னு கேட்டா சமீர அங்கு போய் இருக்கீங்களா, சமீர அங்கு போயிருக்கீங்களா அல்லது சமீர அங்கு போயிருக்காரா. இது எல்லாத்துக்கும் வந்து மீட்ட கலிங் இதுக்கு முதல், மீட்ட கலிங் இதுக்கு முதல், மீட்ட கலிங் இதுக்கு முதல். மீட்ட கலிங் மெஹெட்ட ඇවිල්ලා තියෙනවද? இதுக்கு முதல் இங்கு வந்திருக்கிறீங்களா? மீட்ட கலிங் மெஹெட்ட ඇවිල්ලා තියෙනවද? மெஹெட்ட இங்கைக்கு, அதாவது இங்கு வந்திருக்கிறீங்களான்னு கேட்கறதுக்கு சிங்களத்துல நாங்க இங்குக்கு அப்படின்னு தான் பயன்படுத்துவோம். இல்லைங்களா? இங்கு மெஹெட்ட, இங்கு மெஹெட்ட வந்து எவித் அல்லது எவில்லா, வந்து எவில்லா இருக்கீங்களா තියෙනවද? මෙහෙට ඇවිල්ලා තියෙනවද? இங்கு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்கலாம். விளங்கிச்சா? ඔයා මෙහෙට ඇවිල්ලා තියෙනවද? ඔයා මීට කලින් මෙහෙට ඇවිල්ලා තියෙනවද? நீங்க இதுக்கு முதல் இங்க வந்திருக்கிறீங்களா? மாமா மீட்ட කලින් මෙහෙට ඇවිල්ලා තියෙනවද? மாமா இதுக்கு முதல் இங்க வந்திருக்காரா? இப்ப ஒரு பேர் ஒண்ணு கேட்கிறோம். உதாரணமா சிந்துஜன் வச்சுக்கொள்ளும். சிந்துஜன் மீட்ட කලින් මෙහෙට ඇවිල්ලා තියෙනවද? சிந்துஜன் இதுக்கு முதல் இங்க வந்திருக்காரா? அல்லது சிந்துஜனை பார்த்து நாங்க பேசும்போது சிந்துஜன் இதுக்கு முதல் நீங்க இங்க வந்திருக்கிறீங்களா? சிந்துஜன் ඔයා මීට කලින් මෙහෙ ඇවිල්ලා තියෙනවද? சிந்துஜன் ஒயா நீங்க, சிந்துஜன் சொன்னா ஒருத்தருடைய பெயர், ஒயான்னு சொன்னா நீங்க, சிந்துஜன் ஒயா சிந்துஜன் நீங்க, மீட்ட කලින් இதுக்கு முதல் මෙහෙට ඇවිල්ලා තියෙනවද? இங்கு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நாங்க கேட்கலாம். ரைட், அடுத்தது இது போன்ற வார்த்தைகளை அவனை பார்த்திருக்கிறீங்களா? ரைட், அவனை பார்த்திருக்கிறீங்களா அப்படின்னு சொன்னா එයාව බලලා තියෙනවද? එයාව அவங்களை அல்லது அவரை அவளை எல்லாத்துக்கும் அவளை அவரை அவங்களை அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களன்னு சொன்னா இப்ப பன்மை இல்ல, ஒருத்தர் ஒருத்தரை நாங்க மரியாதையா சொல்றதும் அப்படித்தான், அல்லது ஒருத்திக்கு சொல்றதும் அவளை அப்படின்னு சொல்றதும் அப்படித்தான், அவனை அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறதும் එයාව அவனை அல்லது அவளை அல்லது அவங்களை මීට කලින් இதற்கு முதல் බලලා තියෙනවද பார்த்திருக்கிறீங்களா? එයාව ඊට කලින් බලලා තියෙනවද? එයාට ඊට කලින් அதுக்கு முதல், මීට කලින් அப்படின்னு சொன்னா இதுக்கு முதல், ඊට කලින් அப்படின்னு சொன்னா அதுக்கு முதல். விளங்கிச்சா? මීට කලින් அப்படின்னு சொன்னா இதுக்கு முதல், ඊට කලින් அப்படின்னு சொன்னா அதுக்கு முதல். ඊට කලින් දැකලා තියෙනවද? அதுக்கு முதல் நீங்க பார்த்திருக்கிறீங்களா? ඊට කලින් දැකලා තියෙනවද? දැකලා තියෙනවද? பார்த்திருக்கிறீங்களா? දැකලා තියෙනවද? பார்த்திருக்கிறீங்களா? කතා කරලා තියෙනවද? பேசியிருக்கிறீங்களா? කතා කරලා තියෙනවද? பேசியிருக்கிறீங்களா? කතා කරලා තියෙනවද? பேசியிருக்கிறீங்களா?
වෙලා තියෙනවද? கூட்டாளியாகி இருக்கிறீங்களா, நண்பனாகி இருந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு நாங்க යාළු වෙලා තියෙනවද அப்படின்னு சொல்லி கேட்கலாம். வெனவா அப்படின்ற ஒரு வசனத்தை வெலா என்று பயன்படுத்தி தீயனவாதன்னு கேட்டா இருக்கிறீங்களா, அதாவது இதுக்கு முதல் செய்திருக்கிறீங்களா, பார்த்திருக்கிறீங்களான்னு ஒரு உதாரணமா கனவா அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. கனவான்னு சொன்னா என்னது? சாப்பிடுறதுக்கு நாங்க சொல்றது. கனவா அப்படின்னு சொல்றது காலா அப்படின்னு சொல்லி பயன்படுத்தி தீயனவாது அப்படின்னு சொன்னா இருக்கிறீங்களா, කාලා තියෙනවද, சாப்பிட்டு இருக்கிறீங்களா, මීට කලින් මේක කාලා තියෙනවද, இதுக்கு முதல் இதை சாப்பிட்டு இருக்கிறீங்களா. இப்ப ஒரு பழம் ஒன்று இருக்குது, அந்த பழத்தை நீங்க கொடுக்குறீங்க ஒரு நண்பருக்கு, கொடுத்து சொல்றீங்க මීට කලින් මේ මේක කාලා තියෙනවද, මීට කලින් இதுக்கு முதல், මේක இதை, කාලා තියෙනවද சாப்பிட்டு இருக்கிறீங்களா, කාලා තියෙනවද சாப்பிட்டு இருக்கிறீங்களா. දකිනවා அப்படின்னு சொன்னா காண்றது, දැකලා තියෙනවද கண்டிருக்கிறீங்களா, බලනවා அப்படின்னு சொல்றது பாக்குறது, බලලා තියෙනවද பார்த்திருக்கிறீங்களா, මීට කලින් මේක බලලා තියෙනවද, இதற்கு முதல் நீங்க இதை பார்த்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நாங்க இதை கேட்டுக்கொள்ளலாம். சாப்பிடுவதற்கு வாருங்கள், போவதற்கு தயாராகுங்கள், இது போன்ற வினை சொற்களை சொல்லுங்கள்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ரைட், சாப்பிடுவதற்கு இப்ப இக்கு என்ற வசனம் நம்ம சிங்களத்துல நாங்க பயன்படுத்துறது இல்லை, விளங்கிச்சா? இக் அதாவது இப்ப சாப்பிடுவதற்கு, போறதுக்கு, வாரத்துக்கு, பார்ப்பதற்கு, ஆடை அணிவதற்கு, கொடுப்பதற்கு, அந்த இக்கு இக்குன்னு வருது, அதெல்லாம் நாங்க பயன்படுத்தப்படும். சாப்பிடுறதுக்கு கண்ட லேஸ்தி வேண்ட, கண்ட அப்படின்னு சொன்னா சாப்பிடுங்க அப்படின்னு அர்த்தம். கண்ட லேஸ்தி வேண்ட சாப்பிட தயாராகுங்க. தெண்ட லேஸ்தி வேண்ட குடுக்க தயாராகுங்க. இப்ப ஒயா தெண்ட அப்படின்னு சொன்னா நீங்க குடுங்கன்னு அர்த்தம். அப்ப குடுக்க தயாராகுங்க அப்படின்னு சொன்னா தெண்ட லேஸ்தி வெண்ட அப்படின்னு சொல்லி அதனுடைய அர்த்தம் வரும். விளங்கிச்சா உங்களுக்கு? தெண்ட லேஸ்தி வெண்ட கொடுக்க தயாராகுங்கள். பலண்ட லேஸ்தி வெண்ட, பலண்ட அப்படின்னு சொன்னா பார்ப்பதற்கு என்றதுதான் அர்த்தம். ஆனா இதனுடைய பொருளை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னு சொன்னா பாருங்க தயாராகுங்கன்னு தான் வரும். சிங்களத்தை வந்து அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது. நான் எல்லா வீடியோக்களையும் நான் சொல்லியிருக்கிறேன், அதிகமாக சிங்களத்தை அப்படியே தமிழ் அப்படியே சிங்களத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது. சிங்களத்தை சிங்களத்தால பேசணும். விளங்கிச்சா? பலண்ட லேஸ்தி வெண்ட பார்ப்பதற்கு தயாராகுங்கள். பலண்ட அப்படின்னு சொன்னா பாருங்க அப்படின்னு அர்த்தம். ஒயா பலண்ட நீங்க பாருங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப பார்ப்பதற்கு தயாராகுங்க அப்படின்னு சொல்லும்போது பலண்ட லேஸ்தி வெண்டடு வரும். விளங்கிச்சா? ஒயா தெண்ட அப்படின்னு சொன்னா நீங்க கொடுங்கன்னு அர்த்தம் வரும். தெண்ட லேஸ்தி வெண்ட அப்படின்னு சொன்னா கொடுப்பதற்கு தயாராகுங்க. தெண்ட யங் அப்படின்னு சொன்னா கொடுப்பதற்கு போவோம். யம் அப்படின்னு சொன்னா யமு அப்படின்னு சொன்னா போவோம். யங்னு சொல்லி நாங்க டக்குன்னு சொல்லுவோம். பலண்ட யங் அப்படின்னு சொன்னா யாழு, அப்ப யாழுவை பலண்ட யங் அப்படின்னு சொன்னா நாங்க ஒரு கூட்டாளியை பார்க்க போவோம். யாழுவை அப்படின்னு சொன்னா ஒரு கூட்டாளி, கூட்டாளிய என்று நாங்க சொல்றது இல்ல. விளங்கிச்சா? யாழுவைக் வ அப்படின்னு எல்லாம் பயன்படுத்த தேவையில்லை. யாழுவைக் பலண்ட யங் அப்படின்னு சொன்னா ஒரு கூட்டாளிய பார்க்க போவோம். பலண்ட யங் அப்படின்னு சொன்னா பார்க்க போவோம். பலண்டன்னு சொன்னா பாருங்க அப்படின்னு அர்த்தம். பலன்ன பாருங்கன்னு அர்த்தம். பலன்ன யங் அப்படின்னு சொன்னா பார்க்க செல்வோம். யாழுவைக் பலன்ன யங் அப்படின்னு சொன்னா கூட்டாளியை பார்க்க போவோம். அப்படி நீங்க ஒரு ஏவல் சொல்ல முன்னுக்கு பயன்படுத்தி பின்னுக்கு நீங்க உதாரணமா உங்களுக்கு என்னென்ன தேவையோ தீயனவாதன்னு சொன்னா இருக்குதா, இருக்கிறீங்களா அப்படின்ற அர்த்தம் வரும். யந்த அப்படின்னு சொன்னா போவோமா அப்படின்னு சொல்லி அர்த்தம் எல்லாம் வரும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். டைம் கேட்கறத பார்ப்போம். இப்படின்னு சொன்னா வெலாவ கீயத அப்படின்னு சொல்லி நான் கேட்கலாம். வெலாவ கீயத, வெலாவ கீயத அப்படின்னு கேட்டா நேரம் என்ன. வெலாவ கீயத அப்படின்னு சொன்னா நேரம் என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்கலாம்.
දැන් වෙලාව කීයද? இப்ப டைம் என்ன? அதாவது දැන් වෙලාව කීයද அப்படின்னு சொன்னா இப்ப நேரம் என்னன்னு கேக்குறார். දැන් இப்ப, දැන් இப்ப, வேலாவ நேரம், வேலாவ நேரம், දැන් වෙලාව இப்ப நேரம், මොකද්ද என்ன? දැන් වෙලාව කීයද? இப்ப කීයදன்னு சொன்னா எத்தனை அர்த்தம். දැන් වෙලාව කීයද? டைம் என்ன? டைம் எத்தனைன்னு கேக்குறது தானே. அதுக்கும் டைம் என்னன்னு கேக்குறது. වෙලාව මොකද්දன்னு ஒரு நாளும் கேட்க கூடாது. වෙලාව දැන් වෙලාව මොනවදன்னு கேட்க கூடாது. දැන් වෙලාව මොකද්දன்னு கேட்க கூடாது. இல்லைங்களா? වෙලාව කීයදன்னு தான் கேட்கணும். இப்ப டைம் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு වෙලාව කීයද அப்படின்னு சொல்லி மட்டும் தான் கேட்கணும். වෙලාව මොකද්දன்னு சொல்லி දැන් වෙලාව මොකද්දன்னு சொல்லி கேட்க கூடாது. இல்லைங்களா? දැන් වෙලාව කීයද? இப்ப டைம் என்ன அப்படின்னு கேட்கறது நாங்க දැන් වෙලාව කීයද? இப்ப டைம் எத்தனை அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்போம். அப்ப அதுக்கு நாங்க பதில் சொல்லலாம் එකයි அப்படின்னு சொல்லலாம். එකයිன்னு சொன்னா ஒன்று, දෙකයි அப்படின்னு சொன்னா ரெண்டு, ரெண்டு மணின்னு சொன்னா දෙකයි වෙලාව, ரெண்டு மணி වෙලාව දෙකයි. දැන් වෙලාව කීයද? இப்ப டைம் என்ன? දෙකයි, ரெண்டு, அவ்வளவும் போதும். நீங்க நம்பரை மட்டும் சொன்னா போதும். දෙකයිன்னு சொன்னா மட்டுமே போதும். දෙකයි அப்படின்னு சொன்னா ரெண்டு, තුනයි அப்படின்னு சொன்னா மூணு, හතරයි அப்படின்னு சொன்னா நாலு, පහයි அப்படின்னு சொன்னா அஞ்சு, හයයි அப்படின்னு சொன்னா ஆறு, හතයි அப்படின்னு சொன்னா ஏழு. இப்ப හත වෙලාව කීයදன்னு கேட்கும்போது හතன்னு சொல்லக்கூடாது. හතයි என்ற ஒரு ஈ ஒன்று கடைசியில சேர்த்து வரணும் இல்லையா? හතයිன்னு சொல்லணும், අටයිன்னு சொல்லணும் எட்டு மணிக்கு, නවයයිன்னு சொல்லணும் ஒன்பது மணிக்கு, දහයයිன்னு சொல்லணும் பத்து மணிக்கு, එකොළහයිன்னு சொல்லணும் பதினோரு மணிக்கு, දොළහයි அப்படின்னு சொல்லணும் பன்னெண்டு மணிக்கு. இப்ப එක என்றது එකයි එකයි என்ற ஈய வெட்டிட்டு එකன்றதுக்கு தானே එක දෙක තුන හතර පහ හය හත අට නවය දහය එකොළහ දොළහ. இப்ப இது எல்லாத்துக்கும் பக்கத்துல ட ஒன்றை சேருங்க. එකට, දෙකට, තුනට, හතරට, පහට, හයට, හතට, අටට, නවයට, දහයට, එකොළහට, දොළහට எல்லாத்துக்கும் பக்கத்துலயே ட டன்ற ஒன்று வந்திருக்குது. அப்ப එකට කාලයි, කාලයිன்னு சொன்னா காமனத்தி இலம் இருக்குது. එකට කාලයි அப்படின்னு சொன்னா ஒன் ஒரு மணிக்கு காமனத்தி இலம் இருக்குது. දෙකට කාලයි அப்படின்னு சொன்னா ரெண்டு மணிக்கு காமனத்தி இலம் இருக்கு. තුනට කාලයි மூணு மணிக்கு காமனத்தி இலம் இருக்கு. இந்த மாதிரியா சொல்லலாம். இப்ப දෙකට දහයයි அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு மணிக்கு பத்து நிமிஷம் இருக்கு. ரெண்டு மணிக்கு பத்து நிமிஷம் இருக்குன்னு சொல்லும்போது දෙකට දහයයි அவ்வளவு போதும். දෙකටன்னு சொன்னா ரெண்டுக்கு, දහයයි அப்படின்னு சொன்னா பத்து, දෙකට දහයයි ரெண்டுக்கு பத்து. அப்ப ரெண்டு மணிக்கு பத்து நிமிஷம் இருக்கின்ற அர்த்தம் தான் இது தருது இல்லைங்களா? තුනට දහයයි அப்படின்னு சொன்னா மூன்று மணிக்கு பத்து நிமிஷம் இருக்குன்னு அர்த்தம். දොළහට පහයි அப்படின்னு சொன்னா பன்னிரெண்டு மணிக்கு அஞ்சு நிமிஷம் இருக்குன்னு அர்த்தம். දොළහට පහයි, දහයට පහයි, එකොළහට පහයි, නවයට පහයි, අටට පහයි, හතට පහයි, හයට පහයි, පහට පහයි. පහට පහයිன்னு சொன்னா அஞ்சு மணிக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கு அப்படின்ற அர்த்தம். පහට පහයිன்னு சொன்னா அஞ்சுக்கு அஞ்சு இருக்கு, அஞ்சுக்கு அஞ்சுன்ற அர்த்தம். පහට පහයි அப்படின்னு சொன்னா டைம் கேட்கிற டைம்ல அந்த சந்தர்ப்பத்துல ஐந்து மணிக்கு ஐந்து நிமிடங்கள் இருக்கின்றன அப்படின்ற அர்த்தத்தை அது தரும். அப்ப இந்த விஷயத்தை நீங்க தெளிவான முறையில விளங்கிக் கொள்ளணும். மத்ததுக்கு அது தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னா, அதாவது டைமை தாண்டிட்டு அப்படின்னு சொன்னா එකයි ஒன்று, දෙකයි ரெண்டு, அதாவது ரெண்டு மணி அப்படின்னு சொல்றது. දෙකයි දහයයි அப்படின்னு சொல்லலாம், ரெண்டு பத்து. දෙකයි කාලයි அப்படின்னு சொன்னா ரெண்டே கால். දෙකහ මාරයි. இப்ப දෙක හමාරයි அப்படின்னு சொல்லி நாங்க சொல்றோம். දෙකහ ஒன்றை சேர்த்து මාරයි அப்படின்னு சொல்றோம். දෙකහ මාරයි அப்படின்னு சொன்னா ரெண்டரை மணி. තුනහ මාරයි மூன்றரை மணி. හතරහ මාරයි நாலரை மணி. පහ මාරයි அஞ்சரை மணி. හයා මාරයි ஆறரை மணி. හතා මාරයි ஏழரை மணி. අටහ මාරයි எட்டரை மணி. නවයා මාරයි ஒன்பதரை மணி. දහයා මාරයි பத்தரை மணி. එකොළහ මාරයි பதினொன்னரை மணி. දොළහ මාරයි பன்னெண்டரை மணி.
දොළහමාරයි பன்னெண்டரை மணி. அரை மணி அரை மணி என்று வரதுக்குல දොළහමාරයි, එකොළහමාරයි, දහයමාරයි, හමාරයි, හමාරයි, හමාරයිன்னு சொல்லி நாங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். சரியா? அடுத்தது வந்து இப்ப மத்ததெல்லாம் பயன்படுத்தும் காலை. அப்ப காமணித்தியாலம் சொன்னா அதாவது ரெண்டே ஹால், மூணே ஹால், நாலே ஹால் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப දෙකයි කාලයි, තුනයි කාලයි, හතරයි කාලයි அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்தலாம். மத்ததுக்கு எல்லாத்துக்குமே இலக்கத்தை சொல்லுங்க. එකයි දෙකයි, ஒன்று ரெண்டு, ஒரு மணி ரெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்றதுக்கு එකයි දෙකයි. එකයි දෙකයිன்னு சொல்லி நாங்க பயன்படுத்தல. ஒன்று அஞ்சு அப்படின்னு சொல்லும்போது එකයි පහයි அப்படின்னு சொல்லலாம். එකයි පහයි ஒன்று அஞ்சு, එකයි දහයයි ஒன்று பத்து, එකයි කාලයි ஒன்று பதினஞ்சு, ஒன்று பதினஞ்சு அல்லது ஒன்றே கால் அப்படின்னு சொல்றதுக்கு එකයි විස්සයි ஒன்று இருபது, එකයි විසිපහයි ஒன்று இருபத்தஞ்சு, එකහමාරයි ஒன்றரை மணி இல்லைங்களா? ஒன்று முப்பது அல்லது ஒன்றரை மணிக்கு එකමාරයිன்னு சொல்லலாம். එකයි තිස්පහයි ஒன்று முப்பத்தஞ்சு, එකයි හතලිහයි ஒன்று நாற்பது, එකයි හතලිස් පහයි ஒன்று நாற்பத்தஞ்சு, එකයි පනහයි ஒன்று ஐம்பது, එකයි පනස් පහයි ஒன்று ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லலாம். அப்ப දෙකයි පහයි ரெண்டு அஞ்சு, දෙකයි දහයයි ரெண்டு பத்து, දෙකයි කාලයි ரெண்டே கால் அல்லது ரெண்டு பதினஞ்சு, දෙකයි විස්සයි ரெண்டு இருபது அப்படின்னு சொல்லி நீங்க அதை நீங்க மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி தான் டைம் சொல்றது இல்லைங்களா? දැන් වෙලාව කීයද? இப்ப டைம் என்ன? இப்ப டைம் என்ன? உங்கள்ட்ட தான் கேக்குறேன், டைம் என்ன? වෙලාව. சரி, ஓகே. இந்த மாதிரி நாங்க என்ன செய்யலாம், டைமை கேட்கலாம். හරියට දෙකට එන්න ඕන. හෙට දෙක වෙනකොට මෙතෙන්ට එන්න ඕන. හෙට நாளைக்கு, හෙට நாளைக்கு දෙක වෙනකොට ரெண்டு மணி ஆகும்போது, දෙකன்றது ரெண்டு, වෙනකොටன்னு சொன்னா ஆகும்போது, ரெண்டு ஆகும்போதுன்ற அர்த்தம் வரும். ஆனா இதனுடைய உண்மையான பொருள் என்னன்னு சொன்னால் දෙක වෙනකොට அப்படின்றது சரியான அர்த்தம் என்னன்னு சொன்னால் ரெண்டு மணி ஆகும்போது, ரெண்டு மணி ஆகிறதுக்குள்ள நீங்க இங்க இருக்கணும். දෙක වෙනකොට මෙතෙන්ට එන්න ඕන. ரெண்டு மணி ஆகும்போது நீங்க இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்றது. තුන වෙනකොට මෙතන ඉන්න ඕන. மூணு மணி ஆகும்போது இந்த இடத்துல இருக்கணும். හතර වෙනකොට අපි යන්න ඕන. நாலு மணி ஆகும்போது நாங்க அங்க போகணும். நாலு மணி ஆகிறதுக்குள்ள நாங்க அங்க போகணும். හතර වෙනකොට அப்படின்னு சொல்லி ஆகும்போது ஆகிறதுக்கு முன்னால நாங்க போகணும் சொல்லலாம். තව ටික වේලාවකින් එන්නම්. තව ටික වේලාවකින් එන්නම්. சிறிது நேரத்தின் பின்னர் நான் வருகிறேன். இப்ப சில இடங்கள்ல வந்து நாங்க சொல்லுவோம் என்னது, ඔයා කීයටද එන්නේ? තව ටික වේලාවකින් එන්නම්. ඔයා කීයටද එන්නේ? நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்க? කීයටද அப்படின்னு சொன்னா எத்தனைக்குன்ற அர்த்தம். ඔයා කීයටද එන්නේ அப்படின்னு சொன்னா நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்க அப்படின்ற அர்த்தத்தை அது தரும் இல்லையா சார்? நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்க அப்படின்ற அர்த்தத்தை அது தரும். ඔයා කීයටද එන්නේ அப்படின்னு சொல்றது. அப்ப அதுக்கு நாங்க பதில் சொல்லலாம். තව ටික වේලාවකින් එන්නම්. තව ටික වේලාවකින් එන්නම්. තව இன்னும், තව இன்னும், ටික වේලාවකින් கொஞ்ச நேரத்தில், ටික වේලාවකින් கொஞ்ச நேரத்தில், එන්නම් வருகிறேன். තව ටික වේලාවකින් එන්නම් இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருகிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருகிறேன். තව ටික වේලාවකින් එන්නම් அப்படின்னு சொல்லலாம். විනාඩි පහෙන් එන්නම්. විනාඩිன்னு சொன்னா என்னது? நிமிடம். විනාඩි පහෙන් එන්නම්. அஞ்சு நிமிஷத்தால வாரன். පහෙන් அப்படின்னு சொன்னா அஞ்சு நிமிஷத்தால, அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு அல்லது அஞ்சு நிமிஷத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல வாரன் அப்படின்னு சொல்றதுக்கு විනාඩි පහෙන් එන්නම්. විනාඩි දහයෙන් එන්නම්. ஒரு பத்து நிமிஷத்துல வாரன். විනාඩි පහළවෙන් එන්නම්. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல வாரன். පැය භාගෙන් එන්නම්.
அரை மணித்தியாலத்தால வரேன். පැය භාගෙන් அப்படின்னு சொன்னா அரை மணித்தியாலம். පැය භාගෙන් එන්නම් அப்படின்னு சொன்னா அரை மணித்தியாலத்தால வரேன். පැය භාගයයි அப்படின்னு சொன்னா அரை மணித்தியாலம். තව පැය භාගයයි තියෙන්නේ. இன்னும் அரை மணித்தியாலம் தான் இருக்குது. වැඩ ඉවර වෙන්න තව පැය භාගයයි තියෙන්නේ. වැඩ ඉවර වෙන්න வேலை முடிவதற்கு, වැඩ ඉවර වෙන්න வேலை முடிவதற்கு තව පැය භාගයයි තියෙන්නේ. இன்னும் அரை மணித்தியாலம் தான் இருக்கிறது. තව පැය භාගයයි තියෙන්නේ. இன்னும் அரை மணித்தியாலம் தான் இருக்குது. சோ முடிஞ்ச வரைக்கும் நான் டைம் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டைம் சம்பந்தமா இன்னும் ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் அதை எடுத்துக்கொண்டு வரேன். சோ அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්.